கிராமத்தின் சிஆர்பிஎஃப்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீரில் என் ஊர் பொண்ணு பக்கத்தில்ன்ற நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆணி எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை மேக போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்தம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்கு ஏக சேர்த்து வச்சு அஞ்சு மணி ரிட்டர்ன் வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணி எங்க அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கும் அது ஒரு நாக்கிய கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவாங்க அது நாக எங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும் போது அவங்க எழுதிட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சாம் தேதிபோது சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் பிங்கர் பிரிண்ட்டு யாருக்கெல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துட்டு போனாங்க எஃபிஆர் காபி கூட போடாம இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃபிஆர் காபி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்திலயும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கேசி எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்றீங்க வீட்டுல யாருக்கும் எந்த பண்ண முடியாமத்த இருபத்தி ரெண்டு சவால்கைய பட்டு போடுவ காசு அம்மாவார எடுத்துட்டு போயிட்டாங்க பாத யார் எனக்கு பண்ணவாள சிஆர்பிஎஃப்ல வேறு பார்த்துட்டு இருக்கேன் ஜம்மு காஷ்மீர்ல பொண்ணு பக்கத்துல நாராயணபுரம் கிராமம் எங்கள் வீட்டில் ஆண் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் எங்கள் அம்மா எங்கள் அம்மா இருபத்தி நாலாம் தேதி சாயங்காலம் மூன்றரை மணிக்கு மாடை மேக போகும்போது யாரும் போட்டு உடச்சு மொத்த நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டேன் என் கல்யாணத்துக்காக ஏக சேர்த்து வச்சு அஞ்சரை மணி ரிட்டன் வந்து பார்க்கும்போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணிக்கு எங்க அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்காது ஒரு நாக்கிய கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்க அப்பாவும் எங்க அம்மாவாவுக்கு அண்ணன் வேலைக்கு போயிட்டு என்ன பார்க்கும் போது அவங்க வந்துட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போலீஸ்ட்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாசம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் நாலு இருபத்தஞ்சாம் தேதி சி எம் சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு பிண்டுக்காருக்கெல்லாம் வந்து எடுத்துட்டு போனாங்க எஃபிஆர் காபி கூட போனாங்க இருபத்தி எட்டாம் தேதி தான் எஃபிஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்திலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கேஸ் எந்த இடத்துல எதுவும் எடுக்க மாட்டேன்ற யாருக்கும் என்ன பண்ண முடியாம முன்னிக்கிறாங்க

Спасибо